Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம தொடர்ச்சியா வந்து வீடியோ இப்போ போட ஆரம்பிச்சாச்சு. இவ்வளவு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்டிங்ல கொஞ்சம் இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து தொடர்ச்சியா வீடியோ போட ஆரம்பிச்சாச்சு. வீடியோவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்குமே பாருங்க. அதுல நிறைய விஷயங்கள் அதில் உள்ள இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போற தலைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் அப்படின்னாலே வந்து இந்த 12 ராசிகள்ல குரு சுபஸ்தானம், சுபரு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன். இது ரெண்டுமே வந்து சுபரான கிரகங்கள். இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது இடமான ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 26/7/2025 பயிற்சி ஆகிறார். அதாவது ஆடி மாசம் 10ஆம் தேதி சனிக்கிழமை அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி ஆகிறார். பொதுவாக அந்த சுக்கிரன் வந்து ஒரு ராசியில பயணம் செய்யக்கூடிய காலம் என்னவோ ஒரு மாசம்தான். அது மாதக்கோள்னு தான் சொல்லுவோம். அப்ப இந்த 12 ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் வந்து எப்படிப்பட்ட ஒரு அமைப்பை கொடுப்பாரு அப்படின்னாக்கா, ஒரு வாழ்க்கையில ஒரு ஜாதகர்னு நம்ம எடுத்துக்கிட்டோம், ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையும் சந்தோஷத்தையும் சுகபோகமான ஒரு வாழ்க்கையும் ஆடம்பரம் பகட்டான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச ராசி முதல் மீன ராசி வரை என்ன செய்வார், அதாவது எந்த கிரகத்தோடு செயற்கை பெறுது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். இது ஆடம்பரமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் இந்த சுக்கிரன் வந்து இந்த 12 ராசிக்கு என்ன பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்கலாம். அன்பான விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிநாதன், தெரிஞ்ச விஷயம். இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு நாள் நீசத்துல இருந்தாரு. நீசம் வந்து மாறிடுச்சு, இப்ப அது ஒரு பிரச்சனை கிடையாது. உங்களுடைய இந்த துலாம் இந்த விருச்சக ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கத்துல அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருந்துச்சு 3வது மாசம் வரைக்கும், அதுவும் மாறியாச்சு. உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்துல இருந்த குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிட்டாரு, அவரும் மாறிட்டாரு. இப்ப இந்த 2025 வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே மாறிடுச்சு. இது ஒரு பெரிய விஷயம். இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்துல இருந்து 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்துக்கு போகுது.
உங்களுடைய 7ஆம் இடமான ரிஷபராசிக்கும் உங்களுடைய 12ஆம் இடமான துலாம் ராசிக்கும் உள்ள அதிபதி சுக்கிரன். அவர் வந்து குருவோடு சேர்றார். 8ல போய் குருவோடு சேர்ந்து, குரு சுபக்கிரகம், சுக்கிரனுமே சுபக்கிரகம் தான். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு ஒன்னா இணைஞ்சு உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 12 அப்படிங்கிறது அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய இடம். வாழ்க்கையில வந்து உங்களுடைய வெளிநாடு வெளியூர் கனவுகள் எல்லாமே நிறைவேற வாய்ப்பு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரதுனால 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால அவங்களுக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு இல்லற சுகங்கள் நீடிக்கும். நம்ம சொல்லக்கூடிய ஒரு பலன் அப்படிங்கிறது இந்த ராசியை பொறுத்தளவுக்கு, விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கும் சரி, இந்த 12 ராசியை பொறுத்தளவுக்கும் சரி, பொதுவான பலன் மட்டுமே. 10ல இருந்து 20% தான் நீங்க அதை கணக்கு எடுத்துக்கலாம். உங்களுடைய விதி ஜாதகத்தின் அமைவு என்னவோ அதையும் தாண்டி உங்களுடைய இந்த தசாபுத்தி என்ன, அதையும் தாண்டி இந்த கிரகங்களுடைய கோச்சாரம் எங்கெங்க இருக்கு, அது நமக்கு என்ன பலனை செய்யும், இதுதான் உங்களுடைய 100% தீர்வாகும். நம்ம சொல்லக்கூடிய பலன் 10% 20% இருந்தாலும் இந்த குருவினுடைய அனுக்கிரகம், சுபக்கிரகத்தினுடைய அனுக்கிரகம், உங்களுடைய லக்னம் ஸ்ட்ராங்கா இருக்கிறது, லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறது, இந்த சுபக்கிரகத்தினுடைய பார்வை, இதெல்லாமே உங்களுக்கு ஒரு வகையில தற்காலிக ஒரு முன்னேற்றத்தினாலும் கண்டிப்பா கொடுக்கும். குருவாகப்பட்டவர் உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய 2ஆம் இடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய 4ஆம் இடமான சுகஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இடத்தை பார்க்கும்போது குரு அப்படிங்கிறது பார்த்தால் கோடி நன்மை, சுக்கிரன் வந்து பார்க்கறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா சுக்கிரனுக்கு 7ஆம் பார்வை மட்டும்தான். ஆனா இவர் குருவோட சேர்ந்து பார்க்கறதுனால அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்களும் கண்டிப்பாக அது கிடைக்கும். அப்ப உங்களுக்கு பணம் கிடைக்கிறது, பெரிய வீடு கட்டுறது. பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் வந்து ஒரு இன்பத்தை தரக்கூடிய கிரகம். ஒரு இன்பம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, பகட்டான ஒரு வாழ்க்கை வாழ்றது, அலங்காரமான மாளிகை கட்டுறது, நல்ல வாசனை திரவியங்கள், வசிப்பிடங்கள், வாகன யோகங்கள்லாம் இருக்கிறது, பெரிய வீடா கட்டுறது, பிரம்மாண்டமான வீடா கட்டுறது, வீடை அலங்காரம் பண்றது, நல்ல ஆடை உடுத்துறது, ஆபரணங்கள் உடுத்திக்கிறது, நல்ல சென்ட்டு, வாசனை திரவியங்கள், இது எல்லாமே சுக்கிரனுடைய காரகம் தான். இந்த 12 ராசிகள்ல இந்த 9 கிரகங்கள்ல 9 கிரகத்துக்குமே 9 வகையான காரகத்துவம் உண்டு. அப்படி இந்த குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன செய்யும், என்னென்ன பாதிப்பு செய்யும், என்னென்ன நல்லது செய்யும்னு கணக்கு இருக்கு. இந்த சுக்கிரனுங்கிறது நம்ம ஒவ்வொரு ராசியை பத்தி, இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறதுனால இந்த சுக்கிரனை பத்தி நம்ம பேசுறோம்.
அப்ப இந்த சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், ஒரு மனிதனுக்கு காம உணர்வுகளை தூண்டக்கூடிய கிரகம் அப்படின்னா சுக்கிரன் தான். இல்லற வாழ்க்கை சுக்கிரன் தான். நான் ஒரு ஜாதகத்துல, ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் வந்து எந்த நிலையில அமைஞ்சிருக்குங்கிறத வச்சுதான் தன்னுடைய மனைவி எப்படி வரும், தன்னுடைய மனைவியுடைய சுபாவம் என்ன, அவர் எப்படிப்பட்ட ஆளுனோட தெரிஞ்சுக்கலாம். செவ்வாயை வச்சு ஆணுக்கும் தெரிஞ்சுக்கலாம். அவருடைய லக்னமே முடிவு பண்ணி சொல்லிடும். அப்போ இதை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜாதகத்தை நீங்க பார்த்து அதுலதான் நீங்க ஒரு முழு முடிவு எடுக்கணும். இந்த இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தை பார்க்கும்போது இதுவரை நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை இல்லை அப்படின்னாலும் இனிமேலும் அந்த ஒரு வார்த்தைகள் கிடைக்கும். வருமானத்தை தரக்கூடிய இடம் இரண்டாம் இடம். குழந்தைகளுடைய படிப்பு சம்பந்தமான அடிப்படை கல்வி சம்பந்தமான விஷயம் அந்த இரண்டாம் இடம். இதுல எல்லாமே முன்னேற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான்காம் இடத்தையும் பாக்குறாரு. 4ல ராகு இருக்கு. நாலாம் இடத்த அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா 5ல போய் வக்கரமாயிருக்காரு. சனி பெயர்ச்சிங்க வக்கர பெயர்ச்சிங்கிறது போட்டாச்சு. இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் இடத்த பாக்குறதுனால ராகு குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டப்படுத்தும். ராகு இந்த கும்பராசி நேயர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் ஏதாவது ஒரு ஜாக்பாட் கண்டிப்பா உண்டு. இந்த கும்பராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதசனி ஓடிக்கிட்டு இருக்கு. சனியினுடைய தாக்கத்துல 25% சனியினுடைய தாக்கத்துல நீங்க இருந்தாலும், ஆனா நீங்க இந்த குரு பார்வைக்குள்ள வர்றதுனால அந்த தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி குரு பகவானுக்கு உண்டு. அப்படிப்பட்ட அந்த குருவாகப்பட்டவர் வந்து இன்னைக்கு உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல எந்த ஸ்தானத்துல இருந்தாலும் அதை பத்தி கணக்கே கிடையாது. ஆனா குரு பார்வை என்பது 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. இந்த பார்வையில ஏதாவது சிறப்பு உண்டுனா குரு பார்வைங்கிறது குரு பார்வை தான், அது எத்தனாம் இடத்துக்கா இருந்தாலுமே. ஆனா இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது அது இருக்கக்கூடிய இடத்துக்கு ஜென்ம குருவா இருந்தாலும் அந்த இருக்கக்கூடிய இடத்துல பலம் பலவீனங்கிறது பலவீனமே ஆகியிருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் உண்டுதான். அப்படியே நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். இதை பொறுத்தளவுக்கு ஒரு கரு உருவாகுது அப்படின்னா ஒரு சிலருக்கு குழந்தைகள் இல்லைன்னு சொல்லுவாங்க, லேட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. இந்த நீர் கட்டி வர்றது. சுக்கிரன் வந்து ஒருவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கெட்டு போகக்கூடாது. மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கெட்டு போகக்கூடாது. இதுதான் சுருக்கமான பேச்சு. சுக்கிரன் வந்து ஒரு சூரியன்ல இருந்து ஒட்டி 14 டிகிரிக்கு உள்ள இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அஸ்தமனம் ஆயிரும். அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 42 டிகிரிக்கு மேல இருக்கு அப்படின்னா அதுவும் பலத்தை இழந்துரும். அப்ப சுக்கிரன் வந்து நீசம் பெறுறது, அஸ்தமனம் ஆகிறது, வக்ரம் பெறுறது, திதி சூன்யத்துக்குள்ள ஆகப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு சில பாதிப்புகளை உண்டு பண்ணித்தான் தீரும். இதே நல்ல நிலையில சுபஸ்தானத்துல நல்ல நிலைமையில இருக்கு, குருவோட சேர்ந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சுபக்கிரகம் இருக்கு அப்படின்னா அது பெரிய விஷயம். அது எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படுத்தாது. அப்ப இந்த விதி ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்து குரு நல்லா இருக்கு. பொதுவாகவே வந்து சுக்கிர தசை ஓடுது அப்படின்னாலே ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை இருக்கும்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் அந்த கணக்குல எடுத்துக்கவே முடியாது. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தலைகீழான ஒரு காலங்கள் கூட மாறிடும். ஆனா அந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது பலமா இருக்கா பலவீனமா இருக்கா அது உங்க விதி ஜாதகத்தை வச்சுதான் முடிவு பண்ண முடியும். அதனால இந்த சுக்கிரனுடைய பார்வைக்குள்ள குருவினுடைய பார்வையும் சேர்ந்து வர்றதுனால பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாசம் பயணம் செய்யக்கூடிய கிரகம் சுக்கிரன். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த குருவோட சேர்ந்து பார்க்கறதுனால உங்களுடைய 4ஆம் இடம், 2ஆம் இடம், உங்களுடைய 12ஆம் இடம்ங்கிறதுனால அதன் மூலியமா வாய்ப்புகள் நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. இதுல வந்து இந்த விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு விசாக நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாதம். இந்த விசாக நட்சத்திரங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவானுடைய நட்சத்திரம். குரு அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஒரு இரக்க சிந்தனை கொண்டவர்கள். குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குருவா இருக்கக்கூடிய குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்கள், உண்மையான குருவை நான் சொல்றேன், உண்மையான குரு ஸ்தானத்துல இருக்கவங்க யாரும் தப்பு பண்ணணும், அதை தவறு நடக்கணும், ரெண்டாவது வந்து கெட்ட விஷயம் செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நட்சத்திரக்காரர்கள் அவருடைய எண்ணம் அப்படிதான் பிரதிபலிக்கும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு நல்ல மாற்றத்தை தர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய நட்சத்திரம். பொதுவா வந்து சனி அப்படின்னாலே ஒரு பயம் இல்லாத நபர் இருக்க வாய்ப்பு இல்லை. தன்னை அறியாத ஒரு பயம் வந்துடும். அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாருக்குமே உங்களுடைய விதிஜாதகம் கர்ம வினைக்கு உட்பட்டு தான் நடக்கும். அந்த கர்ம வினை அப்படிங்கிறதுமே இந்த சனி பகவானுடைய நட்சத்திரக்காரர்கள் ஒரு நீதி, நியாயம், நேர்மை அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபருக்கும் இந்த சுக்கிர பயிற்சி ஒரு நல்ல மாற்றத்தை தர வாய்ப்பு உண்டு. கேட்டை நட்சத்திரம்ங்கிறது கோட்டை கட்டி ஆளணும் அப்படிம்பாங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் பாருங்க, நிறைய வந்து பேச்சு, வார்த்தை, செயல், எழுதுறது, எழுத்து எழுதுறது, எழுத்து கணிதம், கணக்கு போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள், ஆடிட்டிங் சம்பந்தமா இது எல்லாமே பாருங்க அவங்க நிறைய முன்னேற்றத்துல இருப்பாங்க. புதன் யாருக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில இருக்கோ அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாருமே டேலண்டா இருப்பாங்க. பேச்சுவார்த்தை இந்த மாதிரி இருக்கும். புதன் யாருக்கெல்லாம் பாதிப்புல இருக்கோ அவங்களுக்கு வந்து பாருங்க இந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, பேச்சு சம்பந்தமான பிரச்சனை, நிறைய விஷயங்கள் பலவீனமும் இருக்கு. இந்த மேடையில பேசக்கூடிய நபர்கள் எல்லாமே ஒரு சிறந்த பேச்சாளர் அப்படின்னு பேர் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு புதனுடைய ஆதிக்கம் கண்டிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட நபர்கள் இந்த அதாவது விசாகம், அனுஷம், கேட்டை 3 நட்சத்திரத்துக்குமே இந்த சுக்கிர பெயர்ச்சி குருவோட சேர்ந்து பார்க்கறதுனால அதுவும் ஒரு நல்ல வாய்ப்பா உண்டு. நன்றி, வணக்கம்.